அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala கார்ஸ்லேருந்து பாலா பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Indica Vista ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஒரு குவாட்ரா ஜெட்டு, சூப்பரான வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஒன்றே முக்கால் ரூபா, ஒன்று எண்பது கம்மி வண்டி கிடையாது. நம்ம வீடியோலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூபா போட்டிருப்போம். சார் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வர்றாரு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். கஸ்டமர்கிட்ட பேசி அவர் நேற்று கேட்ட ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாய்க்கு கேட்டார். சார் அவ்வளோலாம் குவாட்ரா ஜெட்டு தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட பேசி அவருக்கு பிடிச்ச ப்ரைஸில் இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். ஒரு சூப்பரான வண்டி. இன்றைக்கி குவாட்ரா ஜெட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ரூபாய்க்கு மேலே தான். நம்ம அதில் நெகோஷியல் பண்ணி அவருக்கு பிடிச்ச ப்ரைஸில் இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். sold out ஆச்சு. காஞ்சிபுரம் கஸ்டமர். அவருடைய கமெண்ட் கேளுங்க.
ஆற்காடு பாலா கார்ஸ் வந்தோம்.
வாங்க பார்த்து.
திருப்தியாக இருந்தது எங்களுக்கு. திருப்தியாக போகிற வண்டி எடுத்துட்டுங்கன்னு வரேன் சார்.
எங்கேருந்து வரீங்க சார்? காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்துலேருந்து வரோம்.
காஞ்சிபுரம். வண்டி திருப்தியாக இருக்குங்களா?
ஆ, வண்டி திருப்தியாக இருக்குது, திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது சார். இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot bypass, Alankar bakery, triple S காலேஜுக்கு சென்ட்ரா. Best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.